இந்துக்கள் உடந்த ஆதீனம் ஒரு சைடு, அப்புறம் வைணவர்கள் ஒரு சைடு, சைவர்கள் ஒரு சைடு, அதுக்கடுத்தது எவ் யாரோ சைவர்கள் அப்படி இப்படி எல்லாரும் உடஞ்சி தொங்குறத நீங்கள் எப்படி வேணாலும் தொங்கிக்கிடுங்க, கருத்து வேறுபாடு என்ன வேணாலும் வச்சுக்கிடுங்க, ஆனால் ஒன்றா வாங்க. பிரச்சனைன்னு வரப்போகும்போது கோயில் சூறையாடப்படுது. இப்பயாவது கொஞ்சம் நான் கடுமையான தருத்த வார்த்தைகளை சொல்ல முடியாது, தெரியாமல் செய்கிற வேணும்னு இல்லை. இப்பயாவது திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி எல்லாம் ஒன்றா சேருங்க, மன ரீதியில் ஒன்றா சேர்ந்து கோயிலை காப்பாற்றுங்க. வேற எதுவுமே சொல்லலை. கோயிலுக்கு மட்டும் பிரச்சனைனா எல்லாம் ஒன்றா சேர்ந்துடுங்க. பிரச்சனை வரப்போகும்போது தனி இந்த இயக்கத்தை இந்த இதோட நோக்கமே, இந்த மூட்டை கூட்ட கூட்டத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணம் தனித்தன்மையை நீங்கள் வச்சுக்கிடுங்க, விட்டுறாதீங்க. அந்த இவருடைய தனித்தன்மை தனியாக இருக்கணும், இவருடைய இயக்கத்தோட தனித்தன்மை இருக்கணும், சுதந்திரமாக செயல்படுங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரப்போகும்போது இவருக்கு பிரச்சனை இவருக்கு பிரச்சனைன்னு வரும்போது கோயில் சம்மந்தப்பட்டது, கோயில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரங்களுக்கு அப்புறம் கோயில் சொத்துக்களுக்கு பிரச்சனை வரும்போது காக்கா கூட்டம் மாதிரி எல்லாம் கச்ச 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 கச்சன்னு எல்லாம் ஒன்றா வரணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறேன். இதுலேயும் நம்மளுக்கு செட்பேக்லாம் வரும், ஜெயிக்கலாம் முடியாது என்னால், நல்லா எனக்கு தெரியும். செட்பேக் வர வர முயற்சியை அதிகமாக பண்ணிட்டு தான் போன ஒழிய செட்பேக் ஆகுது அப்படின்னு சொல்லி I will not be get deterred by disappointments. ஏமாற்றத்தை வச்சு பின்னாடி எடுக்கிறது இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர்றோம். அதுக்கு தான் இன்றைக்கி நான் நிறைய நான் பேசலை, ஒவ்வொரு இயக்கத்தில் வந்தவங்களையும் பேச வச்சுட்டு இருக்கோம். சின்ன சின்ன இயக்கிறவங்களுக்கெல்லாம் கௌரவிச்சிருக்கோம். இதே இதை இன்றைக்கி வந்து இந்த கூட்டத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அடுத்த வருஷம் இதே இடத்துல போடுவோம், இல்லை இன்னொரு இடத்துல போடுவோம். உடந்த ஆதீனம் ஒரு சைடு, அப்புறம் வைணவர்கள் ஒரு சைடு, சைவர்கள் ஒரு சைடு, அதுக்கடுத்தது எவ் யாரோ சைவர்கள் அப்படி இப்படி எல்லாரும் உடஞ்சி தொங்குறத நீங்கள் எப்படி வேணாலும் தொங்கிக்கிடுங்க, கருத்து வேறுபாடு என்ன வேணாலும் வச்சுக்கிடுங்க, ஆனால் ஒன்றா வாங்க. பிரச்சனைன்னு வரப்போகும்போது கோயில் சூறையாடப்படுது. இப்பயாவது கொஞ்சம் நான் கடுமையான தருத்த வார்த்தைகளை சொல்ல முடியாது, தெரியாமல் செய்கிற வேணும்னு இல்லை. இப்பயாவது திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி வாங்க, திருந்தி எல்லாம் ஒன்றா சேருங்க, மன ரீதியில் ஒன்றா சேர்ந்து கோயிலை காப்பாற்றுங்க. வேற எதுவுமே சொல்லலை. கோயிலுக்கு மட்டும் பிரச்சனைனா எல்லாம் ஒன்றா சேர்ந்துடுங்க. பிரச்சனை வரப்போகும்போது தனி இந்த இயக்கத்தை இந்த இதோட நோக்கமே, இந்த மூட்டை கூட்ட கூட்டத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணம் தனித்தன்மையை நீங்கள் வச்சுக்கிடுங்க, விட்டுறாதீங்க. அந்த இவருடைய தனித்தன்மை தனியாக இருக்கணும், இவருடைய இயக்கத்தோட தனித்தன்மை இருக்கணும், சுதந்திரமாக செயல்படுங்க. ஆனால் பிரச்சனைன்னு வரப்போகும்போது இவருக்கு பிரச்சனை இவருக்கு பிரச்சனைன்னு வரும்போது கோயில் சம்மந்தப்பட்டது, கோயில் இருக்கக்கூடிய தெய்வ விக்கிரங்களுக்கு அப்புறம் கோயில் சொத்துக்களுக்கு பிரச்சனை வரும்போது காக்கா கூட்டம் மாதிரி எல்லாம் கச்ச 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 கச்சன்னு எல்லாம் ஒன்றா வரணும் அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறேன். இதுலேயும் நம்மளுக்கு செட்பேக்லாம் வரும், ஜெயிக்கலாம் முடியாது என்னால், நல்லா எனக்கு தெரியும். செட்பேக் வர வர முயற்சியை அதிகமாக பண்ணிட்டு தான் போன ஒழிய செட்பேக் ஆகுது அப்படின்னு சொல்லி I will not be get deterred by disappointments. ஏமாற்றத்தை வச்சு பின்னாடி எடுக்கிறது இல்லை, எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர்றோம். அதுக்கு தான் இன்றைக்கி நான் நிறைய நான் பேசலை, ஒவ்வொரு இயக்கத்தில் வந்தவங்களையும் பேச வச்சுட்டு இருக்கோம். சின்ன சின்ன இயக்கிறவங்களுக்கெல்லாம் கௌரவிச்சிருக்கோம். இதே இதை இன்றைக்கி வந்து இந்த கூட்டத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அடுத்த வருஷம் இதே இடத்துல போடுவோம், இல்லை இன்னொரு இடத்துல போடுவோம்.